காந்தியடிகள் த மாணவர்களுக்காக தனித்துவமாக சொன்னது.
மாணவர்களுக்கு
தனித்துவமாக சொன்னது சார் அறிவுரைகள்.
அறிவுரை, மாணவர்களுக்கு அறிவுரையா? இந்த அறிவுரையெல்லாம் நம்ம கேட்டுக்கிறணும். அதாவது உடம் உடலை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துக்கிறோம். சரோஜினி நாயுடு அவங்க கேட்குறாங்க, அவங்க சொல்கிறாங்க, நான் அவருடைய எளிமையை பற்றி நமக்கெல்லாம் தெரியும், காந்தி ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு. அதனால் அவங்க காந்தியை ரொம்ப உரிமையோடு பேசக்கூடியவங்க சரோஜினி நாயுடு. எப்படி மிக்கி மவுஸ்னு எழுதுகிறாங்களோ இந்த மாதிரி ரொம்ப உரிமையோடு கேட்பாங்க. அவங்க சொல்கிறாங்க, how costly it is to keep you simple. நீங்கள் உங்களை எளிமையாக வச்சுக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளோ பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு தெரியுமா அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ தூரம் உடம்பை அவர் பார்த்துக்கிறாரு அப்படிங்கும்போது காந்தி சொல்கிறாரு, ஆமாம் நானும் அதை யோசிச்சிருக்கேன், ஆனால் இந்த உடல் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா இந்த உடலை வச்சு தான் நான் பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு, அதனால் நான் இந்த உடலை பேணி பாதுகாக்க வேண்டியிருக்கு. அதனால் இளைஞர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு கடமை தன்னுடைய உடலை நல்லா கவனிச்சுக்கிறணும், ஆரோக்கியமானதாக நம்ம வச்சுக்கிறணும். ரெண்டாவது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒரு விஷயம், உண்மையாக இருக்கிறது, உண்மையே பேசுறது. முடியுமா? இவ்வளவு அமைதியாயிட்டீங்க ஏ சார்? உண்மையிலேயே என்ன தெரியுமா, பொய் சொல்றதுக்கு தான் நிறைய மூளை வேணும். யோசிச்சு அதை அந்த பொண்ணுக்கிட்ட இந்த எந்த பொய் சொன்னோன்னு தெரியலையே அப்படின்னு அந்த பொய்யை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டுக்கு மாட்டிக்கித்தி சொல்லி மாட்டிக்கிற கூடாது. ஆனா உண்மையை நீங்க ஞாபகம் வச்சிருக்கணுமா? வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதை அப்படியே சொல்லிடலாம். பொய்யை தான் ஞாபகம் வச்சுக்கிறணும், பொய்யை நினைவு வச்சுக்கிட்டே இருக்கணும். அஞ்சு வருஷம் கழிச்சு கூட மாட்டிக்கிடுவோம் நம்ம. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனால் உண்மையா இருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது. ஆனால் உண்மையா இருப்போமா? ஆனால் நான் இப்போ சொல்றேன், நாம் எல்லாருமே உண்மையாக தான் இருக்கோம். எப்படின்னு கேட்குறீங்களா? நாம் ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த உண்மையை நாம் மாத்திரம் மறைச்சு வச்சிருவோமா? தலை வெடிச்சிடும். உண்மையை உள்ள வச்சுட்டு இருந்தோம்னா தலை வெடிச்சிடும். அதனால போய் யாராச்சும் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட போய் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். உண்மையை சொல்றோமா? சொல்றோமா வேண்டாமா? இருக்குல்ல? சரி.
நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்க, அந்த கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கணும். யாரை வேலைக்கு எடுப்பீங்க? ரொம்ப ஏமாத்தி பொய் சொல்லி நம்மளை பூரா ஏமாத்திடுவாங்க அப்படின்றவனை தேர்ந்தெடுத்து எடுப்பீங்களா? இல்லை ரொம்ப உண்மையாக இருப்பான்றவனை எடுப்போமா? யாரை எடுப்போம்? உண்மையாக இருக்கிறவங்களை தான் எடுப்போம் இல்லையா? நம்ம யார் கூட ரொம்ப நெருக்கமாக பழகுவோம்? நம்ம சொந்தக்காரங்கள்ல யார் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் இல்லையா? உண்மையாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், உண்மையாக இருந்தால் தான் நமக்கு வேலை கிடைக்குது, உண்மையாக இருந்தால் தான் நமக்கு நட்பு கிடைக்குது. நாம் உண்மையாக இல்லையா? இதெல்லாம் இருக்கே நமக்கும். ஆனால் என்ன நடக்குதுன்னா, இந்த உண்மை அப்படின்ற ஒரு வட்டம் ரொம்ப சின்னதாக இருக்கு. நமக்கு ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட இந்த உண்மையா இருக்கும். ஏன் காந்தியை தெரிஞ்சுக்கிறணும்? மாணவர்கள் ஏன் காந்தியை தெரிஞ்சுக்கிறணும்? காந்தி கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிறணும்னா, இந்த ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டீங்கன்னா இந்த வட்டத்தை அப்படியே பெருசாக்கிடலாம். ரெண்டு பேர்கிட்ட உண்மையா இருக்கிறவங்க கிட்ட எவ்வளவு அன்போடையும் ஆசையோடையும் இருக்கீங்களோ அதே மாதிரி உங்க கல்லூரி மாணவர்கள் முழுவதுமா அவங்களோட அன்பா இருப்பாங்க. உங்க ஊர் மக்கள் பூரா அவங்கள நம்புவாங்க. அதுக்காக காந்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும். காந்தி நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய செய்தி அப்படின்றது இதுதான். உண்மையா இருக்கோன்னு முடிவு பண்ணிட்டோம்னா உன்னைய பார்த்து மற்றவங்க பயப்படுவாங்க, அவன் எங்கேயும் உண்மையை சொல்லிடுவானோ அப்படின்னு. ஒரு படம் பாட்ஷா வந்துச்சு தெரியுமா? பாட்ஷா படம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் அதில் ஒரு வசனம் எனக்கு அப்படியே மனசுல நின்றுச்சு. ரஜினிகாந்த் அவரோட தங்கச்சிக்காக வேலை இப்போ பள்ளிக்கூடத்தில் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் வாங்க போவார். அந்த பொண்ணை முத அனுப்புவார். அந்த பொண்ணு அழுதுகிட்டே வெளியே வந்துடும். என்னம்மான்னு கேட்பார். அந்த பொண்ணை ரொம்ப அசிங்கமாக பேசியிருப்பார், அதனால அழுதுகிட்டு வாங்கினா அப்படின்னு. இருமா நீ இரு, நான் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு அவர் உள்ளே போவார். உள்ளே போய் அவர்கிட்ட சொல்லுவார். சொல்லிட்டு சொன்னோன்னே சொல்லுவார், நான் தான் மாணிக் பாட்ஷா அப்படின்னு வாரா. அவன் அரண்டு போய் இந்த கல்லூரியோ உன் கல்லூரி தான், நீ என்ன வேணாலும் எடுத்துக்கன்ட்டு வெளியே வருவார். வெளியே வந்தோடனே அந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவார், நீ என்ன சீட்டுமா வேணும், எந்த படிப்பு வேணாலும் படிமா, காலேஜே உன் காலேஜுமா அப்படின்னு சொல்லுவார் அவர். உடனே அப்போ ரஜினிகாந்த் கிட்ட அந்த பொண்ணு கேட்கும், என்னன்னா சொன்னீங்க அப்படின்னு கேட்கும். உண்மையை சொன்னேன்னு சொல்லும். ரைட்டா? அந்த படத்தில் எனக்கு பிடிச்ச வசனம் அது ஒண்ணுதான். உண்மையை சொன்னதுனால அவன் அரண்டு போயிட்டான். அதனால நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து உலகமே பயப்படும். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதனால உண்மையா இருங்க.